அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த விஷயங்களை அவர் பேசியிருக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் மணி அவர்கள் தற்போது நேர்காணலில் சொல்லியிருக்காரு. இது என்னன்றதை இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே சீமானுடைய எல்லா நகர்வுகளுமே பார்த்தீங்கன்னா வருங்காலத்தை கணிச்சு தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்களுடைய கருத்தாக வந்துட்டு இருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, முதல்வர் ஆன பிறகு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சீமான் ஒரு ஆட்சி வரவே போட்டு வச்சிருக்காரு அப்படின்றது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்தான் அப்படின்றதா பிற கட்சிகளிடமிருந்து சீமானை ரொம்ப தனிச்சு காட்டுறது மட்டும் இல்லாமல் எல்லா விமர்சகர்களிடத்துலையும் ஒரு நல்ல மரியாதையும் சீமானுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. இப்படி தன்னை கடுமையாக விமர்சிக்கிறவர்களை கூட தற்போது சீமானை புகழ்ற மாதிரி சீமான் அவர்கள் மாற்றிருக்காரு அப்படின்னா இதற்கு முதல் முக்கிய காரணமே அவருடைய பேச்சு திறனும் அவருடைய சிந்தனையாகவும் இருக்கும்போது ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் ஆக்கப்பூர்வமான பேச்சு மட்டும் பேசினா போதும், எதனால தேவையற்ற இடங்கள்ல தேவையற்ற பதிவுகளை சீமான் அவர்கள் பதிவு பண்றாரு, இது அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுது அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய தற்போதைய செய்தியாளர்கள் சந்திப்பு குறித்து பேசியிருக்காரு. கொஞ்ச நாளாகவே சீமான் இந்த பெரியாரை எதிர்க்கிற விஷயத்துல ரொம்ப முனைப்பு காட்டிட்டு வர காரணத்தினால சீமான் அவர்களுக்கு இளைஞர்களுடைய ஆதரவு ரொம்ப குறைந்துட்டு வருது அப்படின்றதான் பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி தகவலாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்களுடைய ஆதரவு தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அவருடைய ஆரம்பகால அரசியலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை அதிகமாக கவரணும் அப்படின்றதுல தான் சீமான் அதிகமான ஈடுபாடு காட்டியிருக்காரு. இப்படி இருக்கும்போது எதனால அந்த ஒரு நற்பெயர் அவருக்கு எடுத்துக்கணும் அப்படின்றதான் பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த ஒரு இடத்திற்கு வருவதற்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இப்படி இருக்கும்போது ரொம்ப எளிதில் அந்த இடத்தை விட்டுருவாரோ அப்படின்ற ஒரு பயம் கூட வருது அப்படின்னு பத்திரிகையாளர் மணி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு பாசத்தின் வெளிப்பாடை காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பெரியாருடைய சர்ச்சை அப்படின்றது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை பாதிச்சிருக்கு அப்படின்னா, பெரியார் மேல ஈடுபாடு இல்லாதவங்க கூட இந்த ஒரு விஷயத்துல அவ்வளோ பெரிய தலைவரை குறித்து தேவையற்ற வார்த்தைகளை சீமான் பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றத பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், உண்மையிலேயே சீமான் அவர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தினால இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு குறைஞ்சிருக்கா அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.